உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. நாள்தோறும் வாஸ்து சம்பந்தமான யூடியூப் வாயிலாக நிறைய விஷயங்களை வந்து நான் மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. பிடிக்கல ஏதாவது என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன கருத்து மாற்றம் இருக்குது அப்படின்னா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு யாருக்கு உங்களை பிடிக்குதோ அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இப்போ ரீசெண்டாக நிறைய சில பேரோட மனநிலையை நான் பார்க்குறேன். மக்கள் வந்து ஒரே பாட்டில் பணக்காரன் ஆயிடணும், ஒரே பாட்டில் கோடீஸ்வரன் ஆயிடணும், ஒரு பொருளை வச்சா உடனே மாற்றம் நடக்கணும், இது போலலாம் நம்ம கிடையாது. நம்மளுடைய அனுபவமும் வேற, என்னுடைய அனலைசிஸும் வேற, நான் வாஸ்து பார்க்கக்கூடிய ஒரு அணுகுமுறையும் வேற, அவ்வளவுதான். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் யார் மிகச்சிறந்த ஒரு வாஸ்து நிபுணர் அப்படிங்கிறது தான். Best vastu consultant in Tamil Nadu அப்படின்னு வச்சுக்கலாம், வேர்ல்டுன்னு கூட வச்சுக்கலாம். Best vastu consultant in world அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது வந்து இப்போ நான் வந்து ஒரு ஒரு மக்களின் நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த கேட்ட சில விஷயங்கள் நம்ம தெரியப்படுத்தணும் இல்லையா மக்களுக்கும், யார் மிகச்சிறந்த வாஸ்து நிபுணர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வகையில் இது ஒரு அருமையான பதிவு. பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயந்தான். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது வாஸ்து சம்பந்தமான கேள்விகள் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெளிவான முறையில் அதை டயக்ராம் வரைஞ்சோ இல்லை அதுக்கு ஒரு ஒருத்தர் வந்து அனுப்பியிருக்காரு வாட்ஸ்அப்பில், ஃபுல் டயக்ராம் பண்ணியிருக்காரு, ஆனால் அந்த டைரக்ஷன் கூட சரியாக பண்ணலை. ஒரு சின்னதாக ஒரு அந்த திசையை மா மார்க் பண்ணியிருந்தா கூட நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். அப்போ அது அதுக்குரிய ஹாலு, பெட்ரூம், கிச்சன் எல்லாம் வச்சுருந்தாலும் கூட திசையை காமிக்காம நீ அவங்க பிளான் அனுப்பிச்சா அது வேஸ்ட். அதனால நீங்கள் தெளிவான முறையில் சில விஷயங்களை நீங்கள் பண்ணீங்கன்னா அதற்கான விளக்கங்களை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன், நிச்சயமாக உண்டு. யார் மிகச்சிறந்த வாஸ்து நிபுணர்? இப்போ வந்து உதாரணத்துக்கு நானே என்னையே சொல்லிக்கலாமே, நான் வந்து மிகச்சிறந்த வாஸ்து நிபுணர் அப்படின்னு சொல்லி நான் வந்து என்னை வந்து நான் தெரிவித்து கொண்டாலும் என்னை போல நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ நிறைய, அதாவது வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நான் வந்து எப்போதுமே நேச்சர் அப்படின்னு தான் சொல்லுவேன். இயற்கை அப்படிங்க, இயற்கையே எல்லாமே அப்படின்னா என்னுடைய பாதை. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பாதையில இருப்பாங்க. அப்போ யார் மிகச்சிறந்த வாஸ்து நிபுணர் நான் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்க வந்து பரிகாரம் சொல்லக்கூடிய ஒரு நபரை வந்து கட் பண்ணிடுங்க. ஜோதிடர்கள் இன்க்ளூடிங் வாஸ்து பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து பரிகாரத்தை எடுத்துரைத்தாங்க அப்படின்னா அவங்கள நீங்க கட் பண்ணிடலாம். இதெல்லாம் நான் ஏற்கனவே இன்டிமேட் பண்ணியிருக்கேன். சரி, நிறைய வாஸ்து குரூப் இருக்கு சார், அதில் நாங்கள் எந்த குரூப்பை வந்து செலக்ட் பண்ணுறது? அதாவது நான் எப்போதுமே சொல்லியிருக்கேன், என்னை நான் வந்து எப்போதுமே நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லிக்கிறத விட மக்கள் நம்பர் ஒன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் படித்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னுடைய குருநாதர் அப்படின்னா ஆண்டாள் வாஸ்து, ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை, ஆண்டாள் வழி, அதாவது எங்களுடைய அமைப்பு. நான் வந்து ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து குழுமத்தில் படித்து அவங்ககிட்ட இருந்து அப்ரூவ்டாக இப்போ ஒரு வாஸ்து நிபுணராக நான் வந்து தொடர்ந்து என்னுடைய பயணத்தை வந்து வாஸ்து பயணத்தை வந்து தொடர்ந்துட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா அவங்களுடைய வழி என்ன, அவங்க யார் மூலமாக படித்தாங்க, எதுல இருந்து வாஸ்துவை தெரிஞ்சுக்கிட்டாங்க, சும்மா புத்தகத்தை பார்த்தோ ஒரு நாள் வாஸ்து படிச்சுட்டோ, இல்லை ஒரு குருநாதர் ஏதாவது சொல்லி கொடுத்தாரு, ஒரு நாள் தான் பார்த்தேன் அவரை, சில விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு, அவரை வச்சுக்கிட்டு அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இது போல தவறுகள் வேண்டாம். முறையாக படிங்க, முறையாக படித்த வாஸ்து நிபுணர் யார் பாருங்க. சரி, இது முதல் ஒரு பாயிண்ட். ரெண்டாவதா வந்து ஒவ்வொரு வாஸ்து நிபுணர்கள் வந்து ஒவ்வொரு விஷயங்களை முன்வைக்கிறாங்க, கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சப்ஜெக்ட் ஒன்று தான், வாஸ்துங்கிறது ஒன்று தான். ஆனால் இப்போ நீங்க வந்து இப்போ நீங்க உதாரணத்துக்கு சேலத்துல இருக்கிறீங்கன்னா சேலத்துலேயும் பள்ளிக்கூடம் இருக்கும், சேலத்துலேயும் காலேஜஸ் இருக்கும், சேலத்துலேயும் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கும், எல்லாமே இருந்தாலும் நாம வந்து கொஞ்சம் வெளி உலகத்தை தேடுறோம் இல்லையா? நம்ம வந்து வெளியில யார் இருக்கிறாங்க, இதை விட மிகச்சிறந்த ஆட்கள் யார் இருக்காங்க. இப்போ நான் திருநெல்வேலியில இருந்து சென்னை போய் வாஸ்து பார்க்குறேன் அப்படின்னா என்னுடைய அணுகுமுறை அவங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்தினால என்னை அழைக்கிறாங்க. இப்போ ஒருத்தருங்க வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் பிடிச்சி போச்சு, ஒரு விஷயம் வந்து நான் சக்சஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னா அவங்க அடுத்து அவங்களுக்கு வந்து அடுத்து அவங்க ரிலேஷன்ஷிப்ல வந்து சொல்லுவாங்க. அது ஒரு என்னுடைய ஆஹ் ஒரு திறமைக்கு கிடைத்த நான் ஒரு பரிசாக நான் பார்க்குறேன். அப்போ நீங்க வந்து ஆஹ் நீங்க டெஸ்ட் டிரைவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து வாழ்க்கையில பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரிஜினல் அப்படிங்கிறத பார்க்க முடியாது. ஒரு கார் வாங்க போறீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு இப்போ மாருதியில இப்போ புதுசா புதிதாக ஸ்விஃப்ட் டிசைர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த மாருதி ஸ்விஃப்ட் டிசைரை வந்து ஏற்கனவே நிறைய அந்த மாருதி வண்டிகளை ஓட்டியிருப்பாங்க. இப்போ அதை வந்து நம்ம போய் புதிதாக ஓட்டி பார்த்து, அதாவது வண்டியை போய் பார்ப்பாங்க சில பேர், அதை சில பேர் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுவாங்க. சில பேர் வந்து மாருதி அப்படின்னாலே அது பெஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும். அதே போல தான் இப்போ உங்களுக்கு எந்த பிராண்டு வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணலாம். என்னை பொறுத்தவரையில் மிகச்சிறந்த வாஸ்து நிபுணர் அப்படிங்கிற வந்து இன்னும் நான் இதுவரை இந்த உல இந்த உலகத்துல நான் வந்து யாரையும் மீட் பண்ணலை, யாரையும் மீட் பண்ணலை. யார் சொன்ன கருத்துக்களையும் நான் வந்து இவர் தான் மிகச்சிறந்த வாஸ்து நிபுணர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் எடுக்கல. எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டிகள் இருப்பாங்க, ஒரு குருநாதர் இருப்பாங்க. இப்போ எனக்கு சொல்லி கொடுத்த என்னுடைய குருநாதர் எனக்கு மேலானவராக இருப்பார். என்னுடைய குருநாதர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து நிறுவனர், ஆண்டாள் பக்தர்கள் பேரவை நிறுவனரும். அதாவது அது வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த கூட எங்கள் குருநாதர் வந்து இப்போ பயன்படுத்தலை. அந்த அளவுக்கு அவங்க வந்து தெளிவு பெற்று தெளிந்து மிக இந்த மக்களோடு பயணிப்பதை விட மக்களுக்கு வந்து தேவையான விஷயங்களை நம்ம என்ன எடுத்துட்டு போகணுங்கிறத அனலைஸ் பண்ணி அவரோட பயணத்தை அடுத்த கட்டத்திற்கு திசை திருப்பி போயிட்டாங்க. அப்போ நான் நான் வந்து என்னுடைய குருநாதர் ஆகிய டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்கம் அவர்களின் பள்ளிக்கூடத்தில் படித்திருந்தாலும், அவர் எனக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுத்திருந்தாலும், அனுபவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிச்சயமா தேவை. அப்போ அந்த அனுபவங்கள் வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடங்களுக்கு போய் நிறைய வாஸ்து பார்த்தா தானே கிடைக்கும். நீங்கள் டாக்டரை பார்க்குறீங்கன்னா ஒரு டாக்டர் பேஷண்ட் பார்க்க பார்க்க தான் அவருக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். நிறைய வீடுகளை அனலைஸ் பண்ணணும். நான் ஒரு ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு பத்து வீடுகளாவது நான் என்னுடைய வாஸ்து பார்வையில் சில விஷயங்களை நான் அப்படியே அனலைஸ் பண்ணுவேன். அப்போ அது போல் சும்மா வந்து கிடைச்ச தகவல்களெல்லாம் யூடியூப்ல அடிச்சு விட்றாங்க அப்படின்னா அது அது கிடையாது. நான் இப்போ நிறைய பேருடைய வாழ்க்கையில எப்படினாலும் முன்னேறலாம், ஆனால் அந்த முன்னேற்றம் நிலையானதா அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அந்த வகையில தமிழ்நாட்டில் அப்படின்னு மிகச்சிறந்த வாஸ்து நிபுணர் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாற்றம் கிடைக்கும். யாரையும் குறைத்து பேசுவதை விட தகுதியான நபர்களை நீங்க தேர்ந்தெடுப்பது தான் என்னை பொறுத்தவரையில சால சிறந்தது. நானாக இருந்தாலும் கூட நீங்க வந்து நம்பர் ஒன்னா, நம்பர் டூவா, நம்பர் த்ரீயா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு இப்போ ஒரு ஸ்கூல்ல ஒரு பத்து ஐம்பது பேர் ஒரு கிளாஸ்ல படிக்கிறாங்க. ஒரு ஒரு ப்ளஸ் டூ பேஜில் ஐம்பது பேர் படிக்கிறாங்க. ஐம்பது பேரும் ஒரே ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க, ஒரே கிளாஸ்ல தான் படிக்கிறாங்க. ஆனால் அந்த கிளா ஒரே கிளாஸ்ல படிக்கக்கூடிய நபர்களுக்கு கூட ஃபர்ஸ்ட் ரேங்க், செகண்ட் ரேங்க் அந்த ஐம்பதாவது ரேங்க் வரைக்கும் இருக்கு இருக்குது இல்லையா? அதுல முதல் ரேங்க் யாரு அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சும்மா படிச்சுட்டு ஏதோ ஒரு எப்போமாவது வாஸ்து பார்க்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போற அந்த ஃபீல்டு வந்து என்கிட்ட கிடையாது. நான் வந்து முழு முழு நேரமாக முதன்மையாக யாராவது கேட்டாங்கன்னா நான் வாஸ்து நிபுணராக இருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். நீங்கள் யார்கிட்டயே கேட்டு பாருங்க, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ வந்து இதை விட ஒரு பெரிய உதாரணம் வந்து தேவையில்லைன்னு நினைக்கிறேன். வாஸ்து வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். இப்போ நிறைய பேர் வந்து ஜோதிடத்தை தாண்டி வாஸ்து தான் முதன்மையான விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வாஸ்து வந்து நிறைய பேருடைய ஜோதிடர்களின் வாழ்க்கையை கூட புரட்டி போட்டிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். யதார்த்தமான சில விஷயங்கள் தான். அப்போ மிகச்சிறந்த வாஸ்து நிபுணர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி சப்ஜெக்ட் உள்ள வாஸ்து நிபுணர் யாருன்னு பாருங்க, யாருக்கிட்ட திறமை இருக்குன்னு பாருங்க, அவ்வளவுதான். மிகச்சிறந்த வாஸ்து நிபுணர் யாருன்னா இவங்க தான். பரிகாரம் சொல்ல ஒரு பாட்டுல கோடீஸ்வரன் ஆயிடலாம், இந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. வாஸ்து என்பது அது கிடையாது. அப்ப நீங்க இதை புரிஞ்சுக்கணும். ஏதோ நம்ம வந்து சில நேரங்கள்ல நம்ம ஒரு யாரு மிகச்சிறந்தவர்கள் அப்படிங்கிறத செலக்ட் பண்ண, அப்போ நீங்க வந்து முதல்ல வேரியேஷன்ஸ் பாருங்க. சில வேரியேஷன்ஸ் பார்க்கணும். டிஃப்ரெண்ட் தெரிஞ்சாதான் நீங்க வந்து அனலைஸ் பண்ண முடியும். அவர் இவ்வளவு பணம் கேட்குறாரு சார், இவர் அவ்வளோ பணம் கேட்குறாரு சார், அதெல்லாம் மிக தவறான செயல். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அழைத்து பாருங்க, அவ்வளவுதான். என்னை பொறுத்தவரையில நான் என்னை பொறுத்தவரையில நான் வந்து மிகச்சிறந்த வாஸ்து நிபுணர் அப்படிங்கிறத வந்து நான் எப்போதுமே வந்து நான் வந்து என்னை வந்து என்னைக்கும் தாழ்வுபடுத்தினதே கிடையாது. ஏன்னா சப்ஜெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு என்னுடைய குருநாதர் மிக நேர்த்தியாக மக்களுக்கு என்ன தேவை, வாஸ்துவை எப்படி அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத மிக நேர்த்தியாக மிக அருமையாக கற்று தேர்ந்த ஒரு மாணவனாக நான் வந்து மிகச்சிறந்த ஒரு வாஸ்து நிபுணராக விளங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது இது நான் வந்து என்னுடைய எப்போதுமே நான் ஒரு பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய, ஏன்னா நான் படித்த அந்த எனக்கு நான் கற்றுக்கொண்ட குருநாதர் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். எனக்கு அந்த குருநாதர் இல்லைன்னா இவ்வளோ பெரிய ஒரு அருமையான இயற்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சிருக்கவே செய்யாது. என்றுமே நான் வந்து எனக்கு இந்த அந்த பயணத்தை வந்து அறிமுகப்படுத்தி என்னுடைய வாழ்க்கை பயணத்தை திசை திருப்பிய என்னுடைய குருநாதரை நன்றி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். கோடி அது நன்றிக்கு ஈடாகுமா அப்படிங்கிற அதுக்கு வார்த்தைகள் கிடையாது. அதுபோல நீங்களும் உங்கள் வாழ்க்கையில வாஸ்து வந்து இப்போ நீங்கள் அதை எடுத்துட்டு போனால் மட்டும்தான் தெரியும். சும்மா மிகச்சிறந்த வா நீங்கள் யார் என்னெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் யார்கிட்ட படிச்சிருக்கீங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம தான் பெருமையாக சொல்லுவோமே. நான் வந்து எப்போதுமே பெருமையாக சொல்லுவேன். எனக்கு ஒரு ஏன்னா ஒரு பள்ளிக்கூடம் ஒரு மிக பெருமை வாய்ந்த ஒரு பள்ளிக்கூடமாக இருந்தால் அந்த மாணவன் வந்து மிக த மிக ஒரு பெருமையோடு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த வகையில் நான் படித்த வாஸ்து எனக்கு கற்றுக்கொண்ட நான் கற்றுக்கொண்ட பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, அது எனக்கு கிடைத்த குருநாதரும் சரி, என்னுடைய வாழ்வில் கிடைத்த பொக்கிஷமாக தான் நான் பார்க்குறேன். அப்போ மிகச்சிறந்த ஒரு தகவல்களை யாரால கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க.
Number one, number two, number three இது வேண்டாம். உங்க உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் நடக்கும், வாஸ்து மூலமாக ஒரு மாற்றம் நடக்கும். அது யாரா வேணாலும் இருக்கலாம், அவ்வளவுதான். அது நானா இருக்கலாம், என்னை போல என்னுடைய நண்பர்கள் தமிழகம் எங்கும் இருக்காங்க இல்லையா, அப்ப அவங்களா கூட இருக்கலாம். அதுக்காக அடுத்த வாஸ்து நிபுணரை நம்ம குறை சொல்வது வந்து மிக மிக தவறு. இந்த இயற்கை வந்து நான் தான் பெரியவன் அப்படிங்கிறதுக்கு வந்து வழி கொடுக்காது, நிச்சயமா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.